வணக்கத்துடன் விவாதிப்போம் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு கருத்தை பதிவிட்டு அதை குறித்த செய்திகளை நான் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். இன்று கூட ஒரு அறியாத ஒரு செய்தி அல்லது ஒரு நடந்த செய்தியைத்தான், அதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா அறியவில்லையா என்று தெரியாது, அந்த செய்தியை எடுத்து வைக்க வேண்டும் என்பதும் உங்கள் மனதிற்குள் ஒரு விவாத பொருளை உருவாக்க வேண்டும் என்பதும் என்னுடைய களமாக இருக்கின்றது. சிறு வயதிலே நமக்கு சில கதைகள் சொல்லுவார்கள். அப்படித்தான் ஒரு கதை என் மனதிற்குள்ளே பதிந்திருக்கின்றது. சிறு வயதிலே ஒரு தாயும் அவளுடைய ஒரு சிறு குழந்தையும் ஒரு ஆற்றை கடப்பதற்கான முயற்சிகளை எடுக்கிறார்கள். அப்படி முயற்சிகளை எடுக்கின்ற பொழுது ஆற்றிலே வெள்ளம் அதிகமாக வரத் தொடங்குகிறது. எங்கே தன் இடுப்பில் இருக்கக்கூடிய குழந்தை ஆற்று வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டு விடுமோ என்கின்ற எண்ணத்தில் அந்த தாய் அந்த குழந்தையை தன் கைக்கு மேலே தூக்கி மேலே வைத்து விடுகிறார். வெள்ளம் அடை அலை அலைபுரண்டு ஓடி வருகிறது. ஒரு கட்டத்திற்கு மேல் அந்த தாயின் தலைவரை அந்த வெள்ளம் மூழ்கி விடுகிறது. ஆனால் இந்த தாய் மேலே தூக்கிய குழந்தை அந்த வெள்ளத்தில் சிக்காமல் அது தப்பித்து விடுகிறது. வெள்ளம் வடியத் தொடங்குகிறது. இறந்த நிலையிலே அந்த தாய் அந்த குழந்தையை பிடித்து கொண்டு இருந்தாளாம். இது தாய்ப்பாசத்தை முன்னிலைப்படுத்தி சிறு வயதில் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தது. இது நடந்த சம்பவமாக கூட இருக்கலாம். தற்பொழுதுள்ள சில திரைப்படங்களில் கூட இந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாட்டில் ஒரு பெண் நடந்து கொண்ட விதமும் தன்னுடைய குழந்தையை அவர் நடத்திய விட விதமும் இன்று உலகத்தையே மிக மிக அச்சுறுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருந்திருக்கிறது என்பதுதான் பதிவு. ஒரு குறிப்பிட்ட நாட்டை சார்ந்த ஒரு பெண், அவள் தன்னுடைய கணவனோடு அவர் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கு முதலிலே மூன்று குழந்தைகள் பிறக்கின்றது. அதன் பின்பு நான்காவதாக ஒரு குழந்தை பிறக்கிறது. இந்த குழந்தை பிறந்த பின்பு அந்த கணவர் என்ன மனநிலையில் இருந்தார் என்கின்ற செய்தி அதிலே சொல்லப்படவில்லை. இந்த குழந்தை பிறந்த பின்பு அந்த தாய் அந்த குழந்தையை எப்படி பாதுகாத்து கொண்டார் அல்லது அந்த தாய் அந்த குழந்தையை எப்படி வளர்த்து கொண்டார் என்கின்ற விடயம்தான் இங்கு மிகப்பெரிய கருப்பொருளாக இருக்கிறது. இந்த மூன்று குழந்தைகளை பெற்ற பின்பு நான்காவது குழந்தையை பெற்றுக்கொண்ட அந்த தாய் குழந்தை பிறந்த இரண்டாவது மாதத்தில் இருந்து தன் தான் படுத்திருக்கக்கூடிய கட்டிலின் அடியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு டிராயர் போன்ற அந்த அமைப்புக்குள் அந்த குழந்தையை வைத்துவிட்டு சென்று விடுவாளாம். அந்த குழந்தைக்கு தேவைப்பட்ட நேரம் மட்டும் உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. மீது அனைத்து நேரமும் அந்த குழந்தை அந்த டிராயருக்குள்ளே அடைத்து வைக்கப்பட்டிருக்கும்.
இதை அந்த கணவரும் கண்டுகொள்ளவில்லை என்றுதான் குறிப்பிடுகிறார்கள். அந்த ஊடகத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தி அதுதான் குறிப்பிடுகின்றது. இந்த குழந்தையோட மற்ற குழந்தைகளுக்கு இந்த குழந்தை இந்த டிராயரில் அடைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விவரமும் தெரியவில்லை என்கின்றார். ஒரு நாள் அந்த வீட்டிற்கு பக்கத்து வீட்டை சார்ந்த ஒருவர் சென்றிருக்கின்றார். எதேச்சையாக அவர் அந்த அவர்கள் படுக்கக்கூடிய அந்த படுக்கை அறைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அப்படி அவர் அங்கு சென்று அமர்ந்திருந்து பேசுகின்ற பொழுது ஒரு குழந்தையின் அரு அழுகுரல் கேட்கிறது. உடனடியாக அவர் சுற்றுமுற்றும் பார்க்கிறார். இந்த பெண்மணியிடம் கேட்கிறார், ஒரு குழந்தையின் அரு அழுகுரல் கேட்கிறதே, உங்களுடைய நான்காவது குழந்தை எங்கிருக்கிறது என்று கேட்கிறார். அப்பொழுது இந்த பெண்மணி சொல்கிறார், என்னுடைய வீட்டுக்காரர் வெளியே எடுத்துக்கொண்டு சென்று விட்டார் என்று. உடனடியாக அந்த பக்கத்து வீட்டுக்காரர் உண்மையாகத்தான் இருக்கும் போல இருக்கிறது, ஆனால் ஒரு அழுகுரல் கேட்கிறதே என்று அவர் மனக்குழப்பத்தோடு அந்த அறையிலிருந்து வெளியே வர எத்தனித்திருக்கிறார். அப்பொழுது மீண்டும் ஒரு அழுகுரல் மிக அதிகமாக கேட்க தொடங்கி இருக்கிறது. உடனே இந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு சந்தேகம் வந்திருக்கிறது. சுற்றுமுற்றும் பார்த்திருக்கிறார், ஒவ்வொரு இடங்களாக பார்த்திருக்கிறார். அதன் பின்பு அந்த கட்டிலின் அடியில் இருக்கக்கூடிய அந்த டிராயர் பக்கத்தில் வருகின்ற பொழுது ஓசை மிக துல்லியமாக கேட்டிருக்கிறது. உடனடியாக அவர் அங்கிருந்து அந்த டிராயரை திறந்திருக்கின்றார். அந்த குழந்தை அங்கே படுத்துக் கொண்டிருக்கிறது. ரெண்டு மாதத்தில் இருந்து மூன்று வயது வரை அந்த குழந்தை இந்த டிராயருக்குள்ளேயே வளர்க்கப்பட்டு கொண்டு இருந்திருக்கிறது. அதாவது வெளி உலகத்தையே பார்க்காத ஒரு நிலையில் அந்த குழந்தை அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பக்கத்து வீட்டுக்காரர் கொதித்து விடுகிறார். உடனடியாக அவர் காவல்துறைக்கு செய்தியை அனுப்புகின்றார். காவல்துறையிலிருந்து வந்தவர்கள் அங்கு வந்து விசாரிக்கின்ற பொழுதுதான் அவர்களுக்கு உண்மை தெரிகின்றது. இந்த குழந்தை பிறந்து இரண்டு மாதத்திலிருந்து அந்த குழந்தை அந்த அடியில் இருக்கக்கூடிய அந்த டிராயரில் தான் வளர்க்கப்பட்டு கொண்டு இருந்திருக்கிறது என்று. அந்த குழந்தை வெளி உலகத்தை பார்க்காத ஒரு களமும், அதற்கு பேச்சு மொழிகள் கற்றுக் கொடுக்காத ஒரு நிலைமையும், மிகவும் இக்கட்டான ஒரு நிலையிலே அந்த குழந்தையை மீட்டெடுத்து காவல்துறை குழந்தையை கொண்டு போய் மருத்துவமனையிலே சேர்க்கிறார்கள். மருத்துவமனையிலே சேர்த்த பொழுது அந்த குழந்தைக்கான சிகிச்சைகள் அளிக்கப்படுகிறது. அளிக்கப்படுகின்ற பொழுது மருத்துவர்களுடைய கண்களில் எல்லாம் கண்ணீர் கட்டி விட்டதா. சுமார் மூன்று வயது வரை ஒரு இருட்டறைக்குள் அந்த குழந்தை அடைக்கப்பட்டிருந்ததும், அதற்கு தேவையான நேரத்தில் உணவுப் பொருட்கள் வழங்கப்படாமல் இருந்ததும், எந்த விதமான மருத்துவ சிகிச்சைகளும் அந்த குழந்தைக்கு கொடுக்கப்படாததும், எந்த விதமான தடுப்பூசிகளும் அந்த குழந்தைக்கு போடப்படாமலும் இருந்த விடயம் அந்த மருத்துவர்கள் கண்ணிலே கண்ணீரை வரவழைத்ததா? இந்த குழந்தையை ஈன்றெடுத்தவள் தாய்தானா, அல்லது அந்த மூன்று குழந்தைகளையும் இவள் எப்படி வளர்த்தாள் என்கின்ற கேள்விகள் அந்த மருத்துவர் மனதிலே எழும்பி இருக்கின்றன. எப்படியாவது இந்த குழந்தையை காப்பாற்றிவிட வேண்டும் என்று மருத்துவர்கள் முயற்சிக்கிறார்கள். அதற்காக இரவு பகலாக இருந்து அவர்கள் அந்த குழந்தையை மீட்பதற்கான முயற்சிகளை எடுத்து அந்த குழந்தையை ஒரு சராசரி குழந்தை போன்ற நிலைமைக்கு கொண்டு வருகிறார்கள். வழக்கு நீதிமன்றத்திற்கு செல்கிறது. இந்த தாய் அழைக்கப்படுகின்றால், விசாரணைகள் நடத்தப்படுகின்றன. நீதிபதி முதல் விசாரணையிலே குறிப்பிட்டு விட்டாளாம், இந்த பெண்மணிக்கு ஆதரவாக எந்த வழக்கறிஞர்களும் நீங்கள் வழக்கில் தலையிடக்கூடாது என்று அறிவித்துவிட்டு அந்த பெண்மணிக்கு அவர்கள் கடுமையான தண்டனையை அளித்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி ஊடகத்தில் பார்க்க முடிகின்றது. தாய்மையை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அது தெய்வம் என்கின்ற நிலையில் தான் பார்ப்போம். ஒரு புனிதம் தெய்வம் என்கின்ற நிலையில் தான் நம்மால் பார்க்க முடியும். பெரும்பாலான எழுத்தாளர்கள், கவிஞர்கள் தன்னுடைய காதலியை மையப்படுத்தி பெரும் கவிதைகள் எழுதியிருப்பார்கள். அதுபோல தாயை மையப்படுத்தியும் பெருங்கவிதை கவி எழுதியிருப்பார்கள். அதற்கு காரணம் தாய்மை நம்முடைய உள்ளங்களில் ஆழப்பதிந்த ஒரு அன்பின் பிம்பம். ஆனால் சில இடங்களில் இப்படியும் சில தாய்மார்கள் இருக்கிறார்கள் என்பதை வரலாறு ஆங்காங்கே பதிவு செய்கின்ற பொழுது மனிதநேயம் செத்துவிட்டதா என்கின்ற கேள்வியைத்தான் எழுப்புகின்றது. அந்த குழையில் குழந்தையின் நிலையிலிருந்து நீங்கள் யோசித்து பார்ப்பீர்கள் என்றால் இந்த தாயை என்ன செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் உங்கள் மனதிற்குள் வரும் என்பதை சிந்தித்து பாருங்கள். இதுதான் இன்றைய விவாதமாக இருக்கட்டும். நன்றியுடன் INBA.